இந்த பீட்ரூட் அல்வா பாருங்கள். இந்த அல்வா ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட மாவா இல்லாது நம்ம டேஸ்டியாக அல்வா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பீட்ரூட் இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இது 2 பீட்ரூட் இருக்குது. கிராம்ஸில் பார்த்தோன்னா 500 கிராம்ஸ் கூட கம்மியாக இருக்குது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீல் அவுட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல் தடவை ரெடி பண்ணால் கூட டேஸ்டியான பீட்ரூட் அல்வா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பாருங்கள், பீல் அவுட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேட்டரில் கிரேட் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், கலர்ஃபுல் கிரேட்டட் பீட்ரூட் ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ வாங்க சீக்கிரமாக வேக வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் முதல்ல பீட்ரூட் போடுங்க. பார்க்குறதுக்கு பாத்திரம் ரொப்பிட்ட மாதிரி இருக்கும். குக் பண்ணால் கொஞ்சமாக ஆயிரும். குக் பண்ணுறதுக்கு தண்ணி வேணுங்க. இது 1/4 லிட்டர் பால் 250 ml இருக்குது. ஒரு கிளாஸ் போட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் வேக வச்சா நம்ம பீட்ரூட்ல இன்னும் அதிகமாக தண்ணி ரிலீஸ் ஆயிரும். கொஞ்ச நேரம் விட்டு விட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், சும்மா 5 நிமிஷத்திலே இன்னும் அதிகமாக தண்ணி ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. எதுவுமே பயப்படாதீங்க, நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அல்வா கீழே உக்காந்துட்டேன்னா பேட் ஸ்மெல் வந்துடும். அதுக்காக கலந்துக்கிட்டே இருங்க. ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள், பீட்ரூட் கலர் கூட சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. தண்ணி கூட கொஞ்சம் அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. இந்த டைம் சர்க்கரை ஆட் பண்ணலாம். சர்க்கரை கிராம்ஸில் பார்த்தோன்னா 100 கிராம்ஸ் இருக்குது. இந்த அல்வாவில் ஆல்ரெடி கொஞ்சம் இனிப்பு இருக்குது. ஏன்னா பீட்ரூட் இனிப்பு தான் இருக்கும். அதுக்காக 100 கிராம் போதுங்க. இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சர்க்கரை போட்டு உடனே தண்ணி மாதிரி ரிலீஸ் ஆயிரும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் குக் பண்ணால் தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். இன்னும் கொஞ்சமாக இருக்குது. இந்த டைமு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். அதிகமாக இல்லைங்க, சும்மா ஸ்பூனில் பார்த்தோன்னா 5 ஸ்பூன் இருக்கும். சின்ன பேக்கெட் 5 ரூபாது வருது. அது 4 பேக்கெட் போட்டோன்னா சரியாக வந்துடும். மாவா இல்லாது இந்த அல்வாலே மில்க் பவுடர் சேர்த்தனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மாவா சேர்த்தனா இந்த மில்க் பவுடர் ஸ்கிப் பண்ணலாம். பாருங்கள், நம்ம மில்க் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போது டெக்ஸ்டர் பாருங்கள், தண்ணி எல்லாமே அப்சர்வ் போயிட்டு இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்து இனிப்பு கம்மி ஜாஸ்தி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பீட்ரூட் அல்வா தாளிக்கணும். உங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நெய் போட்டு உடனே நல்லா ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க.
கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, இது மெலன் சீட்ஸ், ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்கும். 4-5 ஏலக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இருக்குல்லே டேஸ்டியான சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் அல்வா ரெடியாக இருக்குது. ட்ரை ஃப்ரூட் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க. காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு பசங்களுக்கு நீங்கள் தோசை ரொட்டி கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டிலே சிம்பிளான மெத்தட்லேயே பீட்ரூட் அல்வா இந்த மாதிரி ரெடி பண்ணி பார்க்கலாம். இது சின்ன வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் கையால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.